எங்க அண்ணன் பேரு இனி சொல்லும் இந்த ஊரு அம்மாவின் தலைமகனே. டிடிவின்னு சொல்லி இனி பேசும் வரலாறு தமிழ் மண்ணின் காவலனே.
தங்கமே சொக்க தங்கமே, இனி உங்க வழிதானே தேடி வந்திருக்கோம் நாங்க. சிங்கமே அஞ்சா சிங்கமே, இங்க எத்தனையோ பேரு ஆனா ஒன்ன போல யாரு?
கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் கழித்து நமது பகுதிக்கு நான் வருகிறேன். இத்தனை காலம் ஆனாலும் என்னை மறந்து விடாமல் உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக மகிழ்ச்சியோடு வரவேற்பது உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருக்கின்றது. உங்கள் வேட்பாளராக மீண்டும் வந்திருக்கின்றேன். நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக எப்படி ஏற்கனவே உங்களது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நான் பணியாற்றினேனோ அதே போல தொடர்ந்து உங்களுக்கு பணியாற்றிட நமது பகுதியிலே பணியாற்றுவதற்கு குக்கர் சின்னத்திலே என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். மாறாத
நேர்மைக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்டு தமிழ்நாட்டைத்தான் காக்க பிறந்தவரே. தங்கமே சொக்க தங்கமே, இனி உங்க வழிதானே தேடி வந்திருக்கோம் நாங்க. சிங்கமே அஞ்சா சிங்கமே. அப்பாவி மக்களை காப்பாத்தவே ஒரு அவதாரமா இங்க வந்தாரையா. துரோகத்தை காட்டுன கூட்டத்துக்கே சிம்ம சொப்பனமா இவர் நின்னாரையா.
அன்பு தாய்மார்களே, அம்மா நம்ம சின்னம் என்ன சின்னம்? தாய்மார்களே, குக்கர் சின்னம். குக்கர் சின்னம் தான் நமது சின்னம்.
தங்கமே சொக்க தங்கமே, இனி உங்க வழிதானே தேடி வந்திருக்கோம் நாங்க. சிங்கமே அஞ்சா சிங்கமே.
எங்க அண்ணன் பேரு இனி சொல்லும் இந்த ஊரு அம்மாவின் தலைமகனே. டிடிவின்னு சொல்லி இனி பேசும் வரலாறு தமிழ் மண்ணின் காவலனே.